இந்த தம்பிக்கோட்டையை பற்றி நம்ம தொடர்ந்து பேச முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சம் பேசுவோம். இந்த தம்பிக்கோட்டை அதிராம்பட்டினத்துக்கு பக்கத்தில் இங்கே ஸ்ரீ ராமபிரான் அவருடைய ஆத்மலிங்கத்தை இந்த உலகத்துக்கு பூ உலகத்துக்கு கொடுத்த சிவலிங்கத்தை இன்னும் தரிசனம் செய்யும் பாக்கியத்தை அநேகம் பேர் பெற்றிருந்தாலும் அதன் மகிமையை உணர்ந்தவர்கள் ஏதோ ஒரு சிலர்கள். அதான் கலியுகத்தினுடைய கொடுமைன்னு சொல்லுவாங்க. ராமேஸ்வரத்தில் திரு அருள் கூட்டும் ஸ்ரீ ராமநாத சுவாமி. ராமேஸ்வரத்தில் அந்த ராமநாத சுவாமியை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த ராமபிரானின் தன்னுடைய திருக்கரத்தால் ராமேஸ்வரம் அந்த கடற்கரை அதில் உள்ள மணலால் நிர்மாணிக்கப்பட்ட இந்த சிவலிங்கமூர்த்தி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். தம்பிக்கோட்டையில் உள்ள சிவலிங்கமூர்த்தியை ஸ்ரீ ராமபிரான் எங்கிருந்து பெற்றார்? இது அனைவருக்கும் ஒரு கேள்வி வரும். இப்படி கேள்வியை அதாவது நமது வாத்தியார் வெங்கட்ராம சித்தர் சின்ன பையனாக இருக்கும்போது கேட்டபோது அதுக்கு பெரிய வாத்தியார் என்ன இடியாப்ப சித்தர் என்ன சொன்னார், தம்பிக்கோட்டையில் அதுதான் ஆத்மலிங்கம் என்ற சிவலிங்க ரகசியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. தம்பிக்கோட்டையில் இன்னைக்கு நீங்கள்லாம் பார்க்கும் இந்த சிவலிங்கம் ஸ்ரீ ராமபிரான் அற்புதமாக ஆனந்தமாக அளித்த ஆத்மலிங்க தரிசனம் அப்படின்னு அழகாக தெளிவாக சொன்னார். ஆத்மலிங்கம்னாக்க எப்படி அந்த பெண்ணானவள் தனது உயிரை தன்னுடைய கர்ப்பவாசத்திலே ஒரு உயிரை தனது கர்ப்பவாச குழந்தையை 10 மாதங்கள் சுமந்து வளர்த்து அதை பிறகு குழந்தையாக இந்த பூவுலகத்துக்கு அளிக்கின்றாளோ அப்படி உத்தம மகான்கள் தங்களிடம் உள்ள இந்த இறை சக்தியை ஒன்று திரட்டி தங்களுடைய ஸ்தூல சரீரத்திலே திகழும் பரிமளிக்கும் அற்புதமான பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு லிங்கத்தில் அப்படியே அந்த மகிமையை ஆவாகனம் செய்து எழுந்தருளச் செய்து தங்கள் வாய் வழியாக வாய் மூலமாக வெளியே கொண்டு வந்து அதை இந்த உலகத்திலே உள்ள அத்தனை பேர் நன்மைக்காக சமுதாயம் மேன்மைப்படுவதற்காக அர்ப்பணிக்க கொண்டு இருந்தார்கள். ஒரு சிலர் இருக்கின்றார்கள். இப்படி ராமபிரான் தனது ஸ்தூல உடல் சக்திகளால் உருவாக்கப்பட்டு பஞ்சாட்சர சக்திகளால் அதுக்கு பிராண பிரதிஷ்டை என்கின்ற உயிரூட்டம் பெற்று இந்த உலகத்தவர்கள் அத்தனை பேரும் நன்மை பெற வேண்டும் என்கின்ற ஒரு குரு அருள் நோக்கோட பஞ்சாட்சர ஜோதியாக அருள் பெற்ற ஸ்ரீராம பிரசாதமே தம்பிக்கோட்டை சிவலிங்கம். இப்போ புரிஞ்சுதுதா?
இது எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு கவலைப்படக்கூடாது. சரி, இருக்கட்டும். இப்படி நிறைய சொல்லிக்கொண்டான். மனிதனின் தூய்மையான உடல் மட்டுமே இறைவனின் வானளாவிய பெருங்கருணையை முழுமையாக தனது உடலிலே அனுபவிக்கும் தகுதியை பெரும் பெற்றுள்ளது என்பதுதான் இந்த மனுஷ குல உடலுக்கு உள்ள ஒரு சிறப்பான ஒரு பெரிய பாக்கியம். இதுவும் அந்த இறைவனின் கருணை இருந்தால். இதையே வள்ளலார் சுவாமிகள் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று மிக எளிமையாக சொல்லிவிட்டு விட்டார். அவர் கடைசியில் என்ன பண்ணார்? ஜனங்கள் ஒன்றும் சரியாக வராது, கடை விரித்தேன், கொள்ளுவாரில்லை, கட்டிவிட்டேன். அப்படி போயிட்டார். இருக்கட்டும். இறைவனின் அருட்பெரும் கருணையை தாங்கும் தனிப்பெரும் கருணையான இந்த களமாக இருப்பதுதான் மகான்களின் தூய உடல். அதுபோல திருமாலும் நான்முகனும் காண முடியாத அருட்பெருஞ்சோதியை தாங்கும் வல்லமை பெற்றதும் மகான்களின் தூய ஆத்மலிங்கம் ஆகும். இப்படி இந்த மாதிரியான காரணங்கள் பற்றி சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பே நமது வாத்தியார் சர்க்குரு வெங்கட்ராம சுவாமிகள் இடியாப்ப சித்தேஸ்வரின் அவருடைய அரவணைப்பிலே அந்த குருகுல வாசத்திலே குரு ஆணையால் ஒரு ஆத்மலிங்கத்தை லிங்கோத்பவமாக திரு அண்ணாமலை சிவசக்தி ஐக்கிய தரிசனத்திலே பெற்று அந்த அற்புத ஆத்மலிங்கத்திலே ஒவ்வொரு வருஷமும் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்திலே அருணாச்சல ஈசனால் அருளப்படும் கார்த்திகை தீப சக்தி கரணங்களை எல்லாம் இந்த ஆத்மலிங்கம் அப்படியே இழுத்து நிரவி அதை இந்த திருவண்ணாமலை கிரிவலம் அடியார்களுக்கு அப்படியே வார்த்தளித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பிரசாதத்திலையும் அந்த இறைசக்தி நிறைஞ்சு விரவி அற்புதமான மகேசன் சேவையாக ஆட்டி வந்தார்கள். கோடி யுகங்கள் தொடர்ந்து சொன்னாலும் இந்த குருவின் மகிமையை ஒரு எழுத்தில் வடிக்கவே முடியாது. அடியார்களுக்கெல்லாம் ஒரு டீ, காப்பி, சுண்டல் பிரசாதமாக கொடுத்தால் கூட அதுவும் கூட ஆத்மலிங்கத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதமாகத்தான் இருக்கும். திருவண்ணாமலை பிரசாதமே, குரு பிரசாதமே. இத்தகைய சொல் பொருள் கடந்த எண்ணற்ற மகிமை பெற்ற அந்த ஆத்மலிங்க தரிசனத்தை செய்த அடியார் இன்றும் பலர் நம்மிடையே இருக்கின்றார்கள். கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். சமீப காலத்திலே ஸ்கந்தலோகம் என்கின்ற கந்தலோகத்தை அடைந்த மகான் ஸ்ரீ கிருபானந்த வாரியார் எப்போதும் தனது மார்பிலே இப்படி ஒரு ஆத்மலிங்கத்தை, அதாவது செச்சியிலே வைத்து ஒரு சின்ன குப்பி மாதிரி இருக்கும், தனது கழுத்தில் அணிஞ்சிருப்பார். இதை நிறைய பேர் பார்த்துருக்காங்க, நேரில் பார்த்துருக்காங்க. ஸ்ரீ வாரியார் சுவாமிகள் எந்த இறை விஷயத்தையும் மடை திறந்த வெள்ளமாக கந்த பிரசாதமாக பொழிந்து வந்ததற்கு என்ன காரணம்? அவர் கந்தலோகத்திலிருந்து இந்த செச்சி சிவலிங்கத்தின் மூலம் பெற்ற கந்தனுடைய பிரசாதமாக அது திகழ்ந்ததனால் அவரால் அப்படி செய்ய முடிந்தது. எங்கே புத்தகம் வச்சு படித்தார்? கிடையாது. காசியில் இறப்பவர்கள் காதில் சிவபெருமான் என்ன சொல்கிறார்? ராமா ராமா ராமான்னு ஓதுவாராம். அதுவும் நிறையா இருக்குது. அவளுக்கு நல்ல முக்தி நிலையை அளிக்கின்றார் என்பதை நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். காசியில் இறப்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த எம்பெருமானின் இத்தகைய சிவபிரசாதம் கிடைக்குமா? மற்றவர்கள் இதை பெறுவதற்கு வழி கிடையாதா என்று நமக்கு தோணலாம் இல்லையா? ஆனால் எம்பெருமான் கருணை கடல், கருணை வள்ளல் குறித்த சில தலங்களில் வழிபாடுகளை செய்பவர்களுக்கும் இப்படிப்பட்ட இத்தகைய நல்ல நிலையை இறைவன் மனசார மனமுவந்து அளிக்கிறான். பாருங்கள், உதாரணமாக திருவிடைமருதூர், கும்பகோணம், சாயாவனம், தென்காசி, பூவாளூர், இப்படி காசிக்கு நிகரான பல திருத்தலங்களை நமது முன்னோர்கள் மிக அருமையாக குறிப்பிட்டிருக்கார்கள். அப்படிப்பட்ட தலங்களிலே குறித்த வழிபாடுகளை தக்க சர்க்குரு மூலம் மேற்கொள்பவர்கள் அவர்கள் எங்கு இறந்தாலும், ஆனால் இயற்கை மரணத்தைத்தான் சொல்லுகின்றோம், அவர்கள் காதிலே சிவபெருமான் ராம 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 ராம் அந்த தாரக மந்திரத்தை அவர்களுக்கு சொல்லி உயர்ந்த நிலையை அளித்து கொண்டே இருக்கின்றார். அதே போல காசி விஸ்வநாதர் மூலமாக எழுந்தருளிய தலங்களும் பிரகாரத்திலே காசி விஸ்வநாதர் அப்படின்னு எழுந்தருளியிருக்கும் தலங்கள் மதுரை, அதுபோல ஸ்ரீ அன்னபூர்ணி தேவி எழுந்தருளிய ஸ்தலங்களில் இப்படி காசிக்கு நிகரான ஸ்தலங்களாகவே இன்றும் புகழப்படுகின்றது என்பதை நாம் நினைவில் கொண்டு வர வேண்டும். தம்பிக்கோட்டை திருத்தலத்திலே தேயுலிங்க தேவியாக அன்னபூர்ணி தேவி எழுந்தருளி நமக்கு அருள் புரிந்து வருகின்றாள். அதுவும் நமக்கு எந்த ஒரு பெரிய பாக்கியம்தான் சொல்லணும். இப்படி திரு அண்ணாமலையிலே இயற்றப்படும் அன்னதானத்துக்கு 1000 மடங்கு பலன்கள் வருஷிப்பதைப் போல தம்பிக்கோட்டையில் செய்யப்படும் அன்னதானம், மாங்கல்ய தானம் இப்படி போன்ற நல்ல காரியங்கள் ஆயிரம் ஆயிரம் மடங்கு பலன்களை பெற்றுத்தரும் என்பது சித்தர்கள் சொன்னிய சுவையான ரகசியம். காசியில் மரிப்போர் காதில் சிவனே ராமநாமத்தை ஓதி நல்கதி அளிக்கின்றான் என்றால், குருவின் சேவையில் ஒருவன் தன்னை அர்ப்பணித்து கொண்டு விட்டால் அவன் பெரும் நற்கதி என்னன்னு கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு விரைஞ்சு போகும். இதை அந்தந்த சற்குருமார்களே அதை தெரிந்து கொள்வார்கள். அறியவல்ல சர்வ ஞானம் உண்டு. ஆனாலும் காசிக்கு விஞ்சிய ஒரு பலனை நிச்சயம் அவர்கள் பெறுவார்கள் என்பதில் கொஞ்சம் கூட கவலையோ ஐயமோ வேண்டாம். இது குறித்த ஒரு நிகழ்ச்சியை இங்கே பார்க்கலாம். சத்குரு வெங்கட்ராம சித்தர் சிறிது காலம் ஒரு மாடி வீட்டிலே குடியிருந்தார். அங்கு வரும் ஒரு நாய்க்கு அவர் அவ்வப்போது சிறிது உணவிடும் வழக்கம். இது ஏதோ வச்சிருந்தார். ஒரு முறை வாத்தியார் அவரை பார்க்க ஒரு நபர் வந்தார். இதை நேற்று சொன்னோம், மறுபடியும் விளக்கம் மீண்டும் சொல்லப்படும் ஒரு நிலைமை. ஒருத்தர் கேட்டார் என்பதற்காக இப்படி அவரை தேடி ஒரு நபர் வந்தார். மிகவும் மிக மிக பிரச்சனையை தாங்கி வந்தார் அவர். ஆனால் வாத்தியார் அவரை பார்த்தால் பல மணி நேரம் ஏதோ பேச்சு நடந்துகிட்டே இருக்கும். அதனால் என்ன பண்ணுறது, வாத்தியார் யோஜனை பண்ணார். வாத்தியார் அன்னைக்கு மாலைக்கு சாயந்தரம் செய்ய வேண்டிய பல இறை காரியங்கள், பஜனை, சத்தங்க பூஜைகள், பல நல்ல காரியங்களுக்கு இது இடைஞ்சலாக போயிடுமே அப்படின்னு யோஜனை பண்ணிகிட்டே இருந்தார். ஆனால் அதே சமயம் என்ன சரி, அந்த வீடு தேடி வந்தவரை விரட்டி அடிக்கவும் முடியாது, போயான்னு சொல்ல முடியாது. இப்படி ஒரு ரெண்டாங்கட்டான நிலைமை, இக்கட்டான சூழ்நிலையிலும் வருவது வரட்டும், எல்லாம் இறைவனுடைய செயல் என்று அமைதியாக அப்படியே இருந்துட்டார். வந்த நபர் வாத்தியாரை பார்க்க முள்ளமாக வந்து மாடிப்படியில் காலடி எடுத்து வச்சது தான் தாமதம். மறுநொடியே மாடிப்படியில் அங்கே படுத்திருந்த நாய் வேகமாக வந்து அந்த ஆசாமியை நோக்கி வள் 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 வள்னு குலைச்சி தள்ளிடுத்து. சொல்லி மாளாது. அவரும் அந்த வந்தவரும் கொஞ்சம் பின்னாடி போயிட்டு, ஏன்னா நாய் கடிச்சிட முடியும் அப்படின்னு பயத்தில் மாடிப்படியிலேருந்து கீழே இறங்கி அப்படியே வந்துட்டார். குறுகிய மாடிப்படி இன்றைக்கி இருக்குது. அது அப்படியா இருந்தாலும் மாடிப்படி தாண்டி அவரால் மேலே செல்ல முடியவில்லை. நாயும் ஏனோ தானோன்னு குலைக்காம தன் உயிரையே கொடுத்து பலமாக அப்படி குலைச்சின்றதை விடலை. வந்தவர் கொஞ்ச நேரம் பார்த்தாரு, யோசிச்சார். சரி சரி, எவ்வளோ நேரம் இந்த நாய் குலைக்க போகுது பார்ப்போம், எப்படியும் கொஞ்சம் நேரத்தில் இது அசந்தால் அந்த சந்தர்ப்பத்தில் நம்ம மாடிக்கு போய் பார்த்துடலாம் வாத்தியாரன்னு அந்த எண்ணத்திலே அருகில் இருந்த ஒரு மரத்துக்கிட்டேயே நின்றுட்டு இருந்தார். ஆயிற்று அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம், 4 மணி நேரம், இப்படி கொஞ்சம் கூட இடைவெளி இல்லாமல் அந்த நாய் கடுமையாக குலைச்சி தள்ளிட்டு வந்தவரும் கால் கடுக்க நின்றுட்டு பார்த்துட்டு பொறுமையை இழந்துட்டார். வேறு வழி இல்லை, போயிட்டார் அந்த இடத்த விட்டு. அவர் ரொம்ப தூரம் சென்றதுக்கு போய் மறைஞ்சிட்டார். நாய் தான் குலைக்கிறதை நிறுத்திடுத்து. இந்த காட்சிகள் எல்லாத்தையும் மாடியின் மேல் நின்று கொண்டு பார்த்த நமது வாத்தியார், வந்தவர் இனி திரும்பி வரமாட்டார்னு நல்ல மன உறுதியோடு ஒல்லமாக மாடியிலேருந்து கீழே இறங்கி வந்து அந்த நாயை பார்த்தார். ஒரு நொடியும் இடைவிடாது பலம் எப்படி இருக்கோ அந்த பலம் கொண்ட அளவுக்கு 4 மணி நேரத்துக்கு குறையாமல் அந்த நாய் குறைச்சதால் தன் பலம் அனைத்தையும் சுத்தமாக இழந்து அப்படியே சோர்ந்து போய் மயங்கி படுத்துட்டு, வாத்தியாரை காணும்போதெல்லாம் எழுந்து நின்று வாழை ஆட்டு நாய் என்று எழுந்து கூட நிற்க முடியாமல் பலம் இல்லாமல் சோர்ந்து போய் வாத்தியாரை பார்த்தவாறு அப்படியே படுத்துட்டே இருந்தது. வாத்தியார் அதனுடைய அருகில் சென்று அதன் உடலை மொல்லமாக மெதுவாக தடவி கொடுத்து அப்படியே படுதான் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த நாயோ ஒரு சொறி நாய், உடலெங்கும் புண்ணு சீழ் வடிந்து கொண்டிருந்தது. ஆனால் வாத்தியார் அதை பற்றிலாம் கவலையப்படலை, ஒரு பொருட்டாக எடுக்கலை. அவருக்கே உரித்தான அந்த அன்பான பிணைப்புடன் அந்த நாய்க்கு ஆறுதல் செஞ்சு அதன் கண்களிலிருந்து தாரை தாரையாக தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிச்சு. அங்கு வந்த ஒரு சாதாரண மனிதனின் தவறான எண்ணத்தை அப்படியே அந்த நாய் உணர்ந்து அதற்கு ஒரு வல்லமை பெற்றதுனாக்க, அப்படிப்பட்ட உணரும் வல்லமையை அந்த நாய் பெற்று குறைச்சதுனாக்க ஒரு சர்க்குருவரின் ஒருவரின் கருணை அதை எந்த அளவு உருக்கி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். நாட்கள் சென்றன. அந்த நாய் தன் உடலை உறுத்தது, மரணம் அடைஞ்சது. சர்க்குரு வெங்கட்ராமர் தன் அடியார்கள் எப்போதும் இறைவனிடம் ஒரே ஒரு பிரார்த்தனைத்தான் முன்வைக்க வேண்டும் என்று அடிக்கடி வலியுறுத்துவார். பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டெனில் இறைவா உன்னை என்னைக்கும் மறவாத நிலை வேண்டும். இதுவே சர்க்குரு சொல்லி காட்டும் சுட்டி காட்டும் அற்புத பிரார்த்தனை. இப்படி மேற்கூறிய நாயும் அந்த பிரார்த்தனையைத்தான் முன்வைத்ததோ என்னவோ தெரியாது. அது மிகவும் உயர்ந்த உத்தமமான ஒரு நாய் பிறவியாக பெருங்குடியிலே உலவும் அற்புத அனுக்கிரகத்தை பெற்றுள்ளது. உங்களால் ஜீவன்களின் உடலை சுற்றியுள்ள ஆறா என்று ஒரு வட்டம், ஒளிவட்டம், அதை காண முடியுமானால் பெருங்குடியில் நாய் என்று மனிதர்களின் கண்களுக்கு தோன்றும். இன்னைக்கும் பார்க்கலாம். அந்த ஜீவனின் உன்னத நிலையை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். இதுவும் சர்க்குருவின் கருணைக்கு ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டு. இரண்டாவதை பற்றி பார்ப்போம். தம்பிக்கோட்டை மகிமை பாகம் 5 பார்த்தோம். பகுதி 6 பார்ப்போம்.